அனைவருக்கும் அன்பான வணக்கம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா போன்ற பாப்பா பாடல்கள் மூலம் சிறுவர்களின் மனதில் இடம் பிடித்தவர்தான் பாரதியார். இந்தியாவின் எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயருக்கும் இலக்குமி அம்மாளுக்கும் மகனாக ஆயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மார்கழியில் அவதரித்தார். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையுடன் யாருக்கும் அஞ்சாத படி பெண்களை வாழத் தூண்டினார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என துணிவுடன் வாழ வழிகாட்டினார். இந்தியாவின் சுதந்திரத்திற்காகவும் பெண்களின் உரிமைகளுக்காகவும் போராடினார். பாரதி ஒரு கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகம் கொண்டவர். அவர் தனது முப்பத்தொன்பதாவது வயதில் இறைபதம் அடைந்தார். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே என்ற பாரதியாரின் தமிழ்மொழி வாழ்த்துடன் விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.